என்ன பிரதர், ராஜா தியேட்டருக்கு படம் பார்க்க போயிருந்தீங்களாமே, என்ன படம்?
தெரியாதுங்களா? எதிர் வீட்டு ஜன்னல்.
நல்ல படம், நல்ல படம். படத்துல ஹீரோ ஹீரோயின் யார் பிரதர்?
ஹீரோ நம்ம பழனிசாமி சாரு, ஹீரோயினை ஏத்து விட்டு இந்தி பண்டிட் பொண்ணு.
அடடே, ஓஹோ,
என்னங்க நான் சொன்ன சரிதானே?
லவ் ஸ்டோரியோ?
முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரி, அமர காதல் காவியம்.
ஆஹா, படத்துல கிளைமேக்ஸ் என்ன பிரதர்?
நீங்க ரெண்டு பேரும் உதவாங்கிறது.
ஓஹோ, எங்களை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு காதல் வளர்ந்துருச்சா?
ஆமாண்டா, நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன். இப்ப அதுக்கு என்ன?
லவ் பண்றேன்னா ஓப்பனா சொல்ல வேண்டியதானடா, அதுக்கேண்டா அந்த திருட்டு புத்தி?
அட நீ ஒண்ணு, அவன் பர்சனாலிட்டி மேல அவனுக்கே நம்பிக்கை இல்ல. எங்க அந்த பொண்ணு மயங்கி உன்ன லவ் பண்ணிடுவான்னு நினைச்சுதான்டா உன்னை கழட்டி விட பாக்குறான்.
ஆமா, இவன் பெரிய மன்மத குஞ்சு. இவனை பார்த்தோன்னே அந்த பொண்ணு அப்படியே மயங்கி லவ் பண்ணிட போறா. சரிதான் போங்கடா.
சரிடா, இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நான் இதை சேலஞ்சா எடுத்துக்கிறேன். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணி காட்டுறேனா இல்லையான்னு பார்.
சரிடா, உனக்கு சாமர்த்தியம் இருந்தா நீ பாரு, எனக்கு சாமர்த்தியம் இருந்தா நான் பாக்குறேன். கிளம்புங்க.
ஓகே, இனில இருந்து நமக்குள்ள பேச்சுவார்த்தை வேண்டாம். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டா நீயா வந்து பேசு, நீ லவ் பண்ணிட்டீன்னா நானா வந்து பேசுறேன். ஓகே வெங்கட், நீ தான் இதுக்கு நீதிபதி. என்ன சொல்ற?
சாரி பிரதர், நீதிபதி யார அளவுக்கு எனக்கு ஒன்றும் வயசாகல, எங்களுக்கு இளம ஊஞ்சல் ஆடுது. நானும் இந்த கோதாவில குதிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
வெங்கடா, உன் பர்சனாலிட்டிக்கு உனக்கும் இப்படி ஒரு ஆசையா?
டேய், நீ என்னமோ கொஞ்சம் கலரா இருக்கிற, அதுக்காக என்ன வேணாலும் பேசுங்க அர்த்தம் இல்லடா. இத பார், ரஜினிகாந்துக்கு ஆயிரக்கணக்கான லவ் லெட்டர் வருதுன்னா எப்படி எப்படிங்கிறேன்டா. அந்த ஆளு என் கலர் தான். இனிமே நான் உங்க ரெண்டு பேத்துக்கு கூட பேச போறதா இல்ல. கூடி சீக்கிரம் அந்த பொண்ணை நான் லவ் பண்ணி காமிக்க போறேன்டா. அதுக்கப்புறம் நீங்களா வந்து எங்க கூட பேச போறீங்க. என்ன வரட்டா?
டேய் இல்லடா, சூதாட போனாலும் நியாயம் தர்மம் வேணும். இவன் எதிர் வீடு, அந்த பொண்ணு வீட்டுல நம்மளை பத்தி தப்பான பிரச்சனை பண்ணி வைக்க கூடாது. கொஞ்சம் சொல்லி வை.
என்னடா கால் விழுந்துச்சா?
எனக்கு என்னைக்குமே முதுகுல குத்துற பழக்கம் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் அதை செய்யாம இருந்தா போதும். வர்றேன்.
ஏண்டா டேய், நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுங்களா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனிதாபிமானம் இருக்காடா? சொல்லுங்கடா. கேவலம் ஒரு குரங்கு பொம்மையை வரைஞ்சு வச்சு திருச்சியில இருந்து வந்த இந்தி பண்டிட்டுன்னு எழுதி வச்சிருக்கீங்களே, இது நியாயமா? இது தர்மமா? இது முறையா? மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்கடா. மாதாவை விட பிதாவை விட குருதாண்டா நமக்கு கண்கண்ட தெய்வம். அவர் நமக்கு கண்கள் மாதிரிடா, நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டிடா. அவருக்கு இப்படி ஒரு களங்கத்தை உண்டு பண்ணிட்டீங்களே என் மாணவ மணிகளே, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேடா. இந்த அவமானத்தை எப்படிடா சகிப்பேன்? ஐயோ, நான் இனி என்ன செய்வேன்? இந்த கழகத்தை எப்படி போக்குவேன்? எப்படி போக்குவேன்?
சாரி சார், எவனோ தெரியாம எழுதிட்டா சார், மன்னிச்சிருங்க சார்.
எனக்கு எல்லாம் தெரியும். காளான்களும் புல்லுருவிகளும் கோடாலி காம்புகளும் எல்லா கல்லூரிகளிலும் உண்டு. அவர்களை திருத்தவே முடியாது. பொறுமையோடு சகித்துக் கொள்ள வேண்டும். இது ஆசிரியருடைய தலைவிதி. மாணவர்களே, இந்த மணியான மாணவனை பாருங்கள். இவனை கண்டு திருந்துங்கள். வாழ்ந்தால் இவனைப் போல் வாழ வேண்டும், உயர்ந்தால் இவனைப் போல் உயர வேண்டும். இவன் உங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி.
சார், என் பேரு ராஜேந்திரன் சார்.
நல்ல பெயர், அழகான பெயர். போ, போய் உட்கார்.
ஏமாமோ, உங்களுக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா? ரெண்டு பேர் குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கீங்களே, குழந்தைய பெத்தா மட்டும் போதுமா? அதை எப்படி வளர்க்கணுங்கிற அக்கறை வேணா?
என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியலையே, என்ன நடந்தது?
என்ன நடந்ததா? ஒரே ஒரு நிமிஷம் நான் மட்டும் கொஞ்சம் ஏமாந்திருந்தா போதும், இந்நேரம் உங்க குழந்தை மேல ஒரு பெரிய லாரி ஏறி இருக்கும். நல்ல நேரத்துல நான் வந்து காப்பாத்தினேன்.
என் பிள்ளை மேல லாரி இருந்தா எங்க எது என்ன இருக்கும்? எப்பா, யார் பத்த பிள்ளையோ, நல்ல நேரத்துல வந்து என் பிள்ளைய காப்பாத்தினேன். நான் சாகர வரைக்கும் கண்டிப்பா உன்னை மறக்க மாட்டேன்ப்பா, உன்னை மறக்கவே மாட்டேன்.
ரொம்ப thanks sir, நல்ல நேரத்துல வந்து நீங்க காப்பாத்துறீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் எதிர்த்த வீட்டுல தான் குடியிருக்கிறேன். திடீர்னு சாதாரணமா வெளியே வந்து பார்த்தேன். வந்து பார்த்தா ரோட்ல 100 மைல் ஸ்பீட்ல ஒரு பக்கமா லாரி வந்துட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் உங்க குழந்தை வந்துட்டு இருக்குது. அதுவும் வருது இதுவும் வருது. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அப்படியே உடம்பு படி எல்லாம் எந்திரிச்ச மாதிரி ஆயிருச்சுங்க. கடைசியில துணிஞ்சு உயிரை கொடுத்து காப்பாத்திட்டேன்.
மகராசனா இருப்பா. ஏண்டி பின்னல் பண்ண ஆரம்பிச்சா உனக்கு உலகம் போறதே தெரியாது. குழந்தை வாங்குறேன்,
கொடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை பாருங்க. நான் வேணா குழந்தைய வச்சிருக்கேன். எதிர்த்த வீடு தான் என் வீடு. நீங்க வேலை முடிஞ்ச உடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம். எதிர்த்த வீட்டுல நான் இருக்கேன். என் பேர் பழனிசாமி.
உனக்கு எதுக்குப்பா வீண் சிரமம்? கொண்ட
நோ நோ நோ, இதுல என்னங்க சிரமம் இருக்கு? எனக்கு என்னமோ உங்க குழந்தைய பார்த்தோன்னே ஒரு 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 இது, அது எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. ஆமா, குழந்தைக்கு என்ன பேர் சொன்னீங்க?
பப்பி.
பப்பியா? நாட்டிய பேரொழி பத்மினியை கூட பப்பி பப்பின்னு எல்லாரும் செல்லமா சொல்லுவாங்க. ஆனா இந்த குழந்தை அதே மாதிரி வந்துருங்க. எனக்கு என்னமோ தெரியுது, இது அதே மாதிரி வரப்போகுது.
பப்பி மாதிரி வருவாளா?
ஆமாங்க.
உன் வாய் முகூர்த்தம் அப்படியே வரட்டுப்பா.
அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா? எதிர்த்தாப்புலதான் என் வீடு. நீங்க வேலை முடிஞ்சோடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம். போயிட்டு வரட்டுங்களா? வர்றேம்மா.
பாப்பா.
ஐயோ என் புஜ்ஜி, என் கண்ணு அக்கா மாதிரியே இருக்கு.
ஐயோ, அடாடாடாடா, இந்த பையனுக்கு தான் நம்ம குழந்தை மேல எவ்வளவு ஆசை. அடியே, நாட்டிய பேரொளி பத்மினி மாதிரி வரும்னு சொல்லிட்டு போறான். நல்ல பையன். குழந்தை என்னமா கொஞ்சரா, என்னமா கிள்றா, என்ன அழகா பேசுறான். நானும் தான் பெத்தேன், ஒரு நாளாவது நான் அழகா கொஞ்சிருப்பனா? அடியே எதிர் விட்டுடி, பேர் பழனிசாமியா. ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன்.
என்ன பழனிசாமி என்ன யாராவது வீட்டுக்கு உரமுறை வந்திருக்காங்களா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஏன்
இல்ல கையில குழந்தையும் எதுவுமா நிக்கிறீங்களே?
எழுத்து வீட்டு குழந்தை, சும்மா ஒரு பிரியத்துல ஒரு பாஸ்டர் எடுத்து வச்சிருக்கேன்.
அது சரி, வயசு வந்த ஒரு பொண்ணு எதிர் வீட்டுக்கு வந்துட்டா போதுமே, அந்த வீட்டு குழந்தைங்க மேல பாசம் பொங்கி வழியுமே. நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஒழுங்கா உன் தேய்க்கிற வேலையை பாராடி. ஊர்ல என்ன பண்ண உனக்கு என்னடா?
என்னங்க என்னங்க, வீட்டுல யாரும் இல்லைங்களா?
யாரு? என்ன சார், உங்களுக்கு யார் வேணும்?
PSG arts காலேஜ்ல ஹிந்தி ப்ரொஃபஸரா இருக்காரு மிஸ்டர் ஐசி கோவிந்தசாமி, அவர் வீடு தானுங்களே?
ஆமா, என் ஃபாதர் தான். என்ன விஷயம்?
நான் ஹிந்தியில கொஞ்சம் வீக்கு, உங்க ஃபாதர் கிட்ட டியூஷன் படிக்கலாம்னு வந்தேன்.
ஓஹோ, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பாத்ரூம்ல இருக்காரு. வந்து உட்காருங்க, வாங்க. உட்காருங்க, இது வந்துடுவாரு. Excuse me.
Good evening sir.
Good evening. Good evening. யாருப்பா?
என்ன தெரியலங்க, காலையில காலேஜ்ல கூட உங்க மாதிரியே ஒரு பையன் குரங்கு பொம்மெல்லாம் போட்டு.
ஓ, நம்ம ஏ குரூப் ஸ்டூடெண்ட் இல்லையா? எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. ஆமா, என்ன விஷயமா வந்த சொல்லுப்பா.
நான் வந்து உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு.
சும்மா பிராங்கா சொல்லுங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? டாடி, இவர் ஹிந்தில ரொம்ப வீக்கா, உங்ககிட்ட டியூஷன் படிக்கலாம்னு வந்திருக்காரு.
ஆமாங்க சார்.
டியூஷனா? ஆச்சரியமா இருக்கே. இந்தாம்மா காஃபி கொண்டு வா. உட்காருப்பா. சிரம் வீக்குன்னு சொன்னா எப்படி? இப்ப இருக்க சிலபஸ் படியா இல்ல ஆரம்பத்துல இருந்தே எந்திர தகராறா?
எனக்கு ஹிந்தினா ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் மந்தம் தான் sir.
That's all right. இனிமே நீ அதை பத்தி கவலைப்பட அவசியம் இல்லை. என்கிட்ட டியூஷன் படிச்ச நிறைய பேர் எனக்கு பல இடங்களில் லெக்சர்ஸா ப்ரொஃபசர்ஸா இருக்காங்க.
ஓகே சார், அப்போ ஃபீஸ் எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா நான் இப்போ அட்வான்ஸ் கொடுத்துருவேன்.
நோ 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 நோ, எனக்கு அட்வான்ஸ் எதுவும் தேவையில்லை. மந்த்லி 100 rupees. எனக்கு என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல இருந்து ஒழுங்கா படிக்க வரணும். இடையில பிச்சுக்காம இருந்தா சரி.
சரி சார், நாளைக்கு சாயந்தரம் கரெக்டா 6 மணிக்கெல்லாம்.
நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன்.
சார், நீங்க என் வீட்டுக்கு வர்றதை விட நான் உங்க வீட்டுக்கு வந்தா என்ன சார்?
நோ நோ, நீ என் வீட்டுக்கு வர நல்லா இல்லை. ஏன்னா இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ஏமாந்துட்டியாமா? ஐயோ சிச்சிச்சோ, ஏமாந்துட்டியா நீ?
தம்பி உன் அட்ரஸ் சொல்லு, நானே அங்க வந்துடுறேன்.
1/23 Bharathiyar road, PN Palayam sir.
Bharathiyar ரோடுன்னா women's polytechnic ஆப்போசிட்ல இருக்க அந்த ரோடு தானே?
ஆமா சார். சார், அந்த வீதியில நாய்கள்லாம் ரொம்ப அதிகம், வந்து ஏதாவது கடிச்சு வச்சிரு சார்.
நீ அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நாளைக்கு சாயங்காலம் கண்டிப்பா நான் வந்துருவேன்.
அப்ப நான் வரேன் சார்.
இருப்பா, காஃபி வந்துருச்சு, சாப்பிட்டு போ.
தேங்க்ஸுங்க.
என்ன வெங்கடண்ண வீதியோட நின்னுகிட்டு இருக்கீங்க? பழனிசாமி வீட்டுக்கு போகல?
கொஞ்ச நாளா பேச்சுவார்த்தை இல்ல,
அட கஷ்ட காலமே, உங்களுக்குள்ள திடீர்னு என்னாச்சு?
பிடிக்கல, அவ்வளவுதான். ஆமா, பழனிசாமி வீட்டுக்கு ஏத்தாப்படி புதுசா குடி வந்திருக்காங்களே, அவங்க யாரு என்ன ஏதுங்கிற விவரம் தெரியுமா?
அந்த ஆளு காலேஜ்ல ஏதோ ஹிந்தி வாத்தியாராம். அந்த வீட்டுல வயசு பொண்ணு ஒண்ணு இருக்குது. நம்ம ராஜேந்திரனும் பழனிசாமியும் அதனாலதான் அந்த வீட்டையே குட்டி போட்ட போன மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க.
அவனுக்கு ரெண்டு பேரும் எப்ப இப்படித்தான்டா. அதனாலதான் அவன்கிட்ட நான்
பாத்து பாத்து.
ஏன்டா குருவா, இந்த ஆளும் கூட அந்த வீட்டுல தான் இருக்காரு?
ஆமாங்க, அந்த பொண்ணுக்கு தாத்தா தான் வேணும்.
ஆஹா,
இந்த ஆளு டெய்லி காலையில 5 மணிக்கும் சாயங்காலம் 6 மணிக்கும் வீதி வீதியா ஓடுறாரு. எங்க ஓடுறாரு, எதுக்கு ஓடுறாருன்னு ஒண்ணுமே புரியல.
ஓஹோ, அப்போ டெய்லி காலையில 5 மணிக்கெல்லாம் அவர் ஓடுவார் இல்ல? அப்ப நான் விநாயகா எப்படியாவது ஓடி வர கிழவனை இதுக்கு ஒரு டமான்னு ஒழுக வச்சிரு. அந்த ஆள் கைகாலெல்லாம் அடிபட்டு ஐயோ அம்மான்னு கத்துற போது நான் உடனே ஓடி வந்து அவனை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவன் காயங்களுக்கெல்லாம் கட்டு போடுவேன். உடனே அந்த ஆளுக்கு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும். இதையே சாக்கா வச்சு நானும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எப்படியாவது அந்த பொண்ணை லவ் பண்ணிடுவேன். தயவு செஞ்சு அவனை இதுக்குள்ள ஒழுக வச்சிருப்பா. அப்பா விநாயகா வாழ்க. என்ன சார் இப்படி விழுந்துட்டீங்க? நான் இல்லைன்னா இப்ப என்ன இருக்கும்? சார் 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 சார், என்னது போனாலே காணோம். ஐயோ, ரொம்ப ஆழமா இருக்கும் போல் இருக்கு. சார், என்னது செத்துக்கிட்டு போயிட்டானா? சார்!